நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கன்று மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு காலையில் தாங்க மாடு கன்று இருக்குது. நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்கக்கூடிய மாடு. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெடி கறவையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாடுங்கன்று எந்த ஊரில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்க. மாடு ஈன்றிருக்கிறது வந்து மூணாம் மீத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் தான் கன்று ஈன்றிருக்குது. காலக்கண்ணு ஈன்றிருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 15 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். மாட்டு கண்ணுக்கு சுழி தப்பலாம் எதுவும் கிடையாது, மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வாங்க, வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கலாம். நல்லா ஃபேட்டன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தான். சுழி தப்பலாம் இது இல்லைங்க. நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. விற்பனைக்கு வந்திருக்க இடம் கரூர் மாவட்டம் புலியூர் பக்கத்தில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரில் வந்து பாருங்க. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி மாட்டை புக் பண்ணி கொண்டு வந்து இறக்கி விடுங்க அப்படின்னா கூட நம்ம இறக்கி விட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல தரமான பொருள் தான் ரெடி கறவையில் விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்களுக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சிருக்கு. அப்படி.